கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் ஆர் கே தேவேந்திரன் நாடார் டிரஸ்ட் சார்பில் நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோவை ஆர் எஸ் புரத்தில் உள்ள உலக வர்த்தகரும் கோவை நாடார் சங்கத்தின் முன்னாள் தலைவருமான ஆர் கே தேவேந்திரன் நாடார் அறக்கட்டளை சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவி, தினமும் 1 ரூபாய்க்கு மதிய உணவு என பல்வேறு சமூக நலப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக கோடை வெயில் தாக்கத்தை தணிக்க ஆண்டுதோறும் நீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டு தினமும் 1000 பேருக்கு நீர் மோர் வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல ஆர் கே தேவேந்திர நாடார் டிரஸ்ட் தலைமை அலுவலகம் முன்பாக நீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அதற்கான திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தேவேந்திர நாடார் அறக்கட்டளை அறங்காவலர்கள் கலைசெல்வி தேவேந்திரன், ரத்தினமாலா ராஜேஷ்குமார், அகிலேஷ்குமார், ஆதித்யா ராஜேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர் மோர் வழங்கி தொடங்கி வைத்தனர். இதில் கோவை நாடார் சங்க உறுப்பினர்கள், ஆர் கே தேவேந்திரன் நாடார் நற்பணி மன்ற நிர்வாகிகள் மற்றும் தேவேந்திர நிறுவனங்களின் அலுவலக ஊழியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பரவாயில்ல, ஓரளவுக்கு எடுத்துட்டேன். கரெக்டாக வந்துட்டேன். நல்ல வேலை. ஆ.
இந்த டம்ளர் ஒருத்தர் அடுக்கி கொடுங்க, வச்சு இந்த சைடு ஒருத்தர்.